நாளைய விடியல் நமக்காக காத்திருக்கிறது. ஒரு கடினமான காலகட்டத்தை கடந்து வரும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி குரூப் டூ டூ ஏ தேர்வை எதிர்கொள்ளவிருக்கும் போட்டித் தேர்வர்களே, யூனிட் ஒன்றில் வந்து பெயர் சொல் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அது சார்ந்து நமக்கு வினாக்கள் கடந்த தேர்விலே இடம்பெற்றிருக்கிறது. அதனால் அதை நம்ம வந்து சிறப்பாக கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணுங்கிறதுக்காக இந்த காணொளி உங்களுக்காக. பெயர் சொல் அப்படின்னா ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல். இது ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இப்போ பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா, அதை உயிருள்ள உயிரற்ற எல்லா பொருளுமே குறிக்கக்கூடியது பொருட்பெயர். மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி, உயிருள்ளவை உயிரற்றவை எல்லா பொருள்களையும் குறிக்கக்கூடிய பெயர் பொருட்பெயர். அடுத்ததாக பார்த்தோம்னா இடப்பெயர், அது ஒரு இடத்தை குறிப்பது. எடுத்துக்காட்டாக சென்னை, தஞ்சாவூர், மன்னார்குடி, இப்படி ஒரு இடத்தை குறிக்கும். பள்ளி ஒரு அமைவிடம், பூங்கா ஒரு பொழுதுபோக்கு இடம், தெரு என்பது அந்த தெருவை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது அது இடப்பெயராக வருகிறது. காலப்பெயர் காலத்தை குறிப்பது. காலம் என்பது நம்ம நிமிடத்தில் ஆரம்பிக்கிறது. நிமிடம், அடுத்ததாக மணி, ஒரு நாள், வாரம், ஆண்டு, இந்த மாதிரி காலங்கள். அதுபோல் வந்து ஒரு வாரம் அப்படின்னா ஏழு நாட்கள், இந்த நாட்களின் பெயர்கள். மா வருடம் என்றால் பன்னிரெண்டு மாதங்கள். இவை எல்லாத்தையுமே குறித்தால், எதை குறித்தாலும் அவை காலப்பெயராக எடுத்துக்கொள்ளும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சினைப்பெயர் நம்ம வந்து உடலினுடைய ஒரு பொருளினுடைய உறுப்பை குறிக்கும். நாம் மனிதர் அப்படின்னாக்கா நம்மளுடைய உறுப்புகள், அதாவது கை, கால், கண், மூக்கு, வாய், தலை, சிரம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுமாரி நம்மளுடைய உறுப்புகள். அதே போல் ஒரு அகரணி பொருளாக இருந்தால் ஒரு மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய கிளை, இலை, நுனி, தண்டு, பூ, காய், கனி, இப்படி அதனுடைய உறுப்புகளை குறித்தால் அது சினை பெயர் அப்படின்னு சொல்லுவோம். பண்பு பெயர் ஒரு பொருளோட பண்பை குறிப்பது. இதை பண்பு தொகையில் நம்ம பார்த்துருப்போம். அதாவது வடிவம், நிறம், குணம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். வட்டம், சதுரம் அதெல்லாம் வடிவத்தில் வரும். செம்மை, நன்மை, இவை குணங்களை குறிக்கக்கூடியது. அதே போல் அடுத்ததாக ஆறாவது தொழிற்பெயர், ஒரு தொழிலை குறிக்கும். படித்தல், ஆடுதல், நடத்தல். அதே போல் தொ தொழிற்பெயர் அப்படின்னா அது ஒரு அல் விகுதியுடையதாக இருக்கும். அந்த வகையில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர், இந்த ஆறு பெயர்கள். இந்த ஆறு பெயர்களை வைத்து எப்படி வினா கேட்கப்பட்டிருக்கிறத பார்ப்போம். வினை முற்றுகளின் வகைகளோடு பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அழிந்தது தீமை, அற்றது பிறப்பு, நல்லது கை, குளிர்ந்தது நிலம். இப்போ தீமை, அழிந்தது தீமை அப்படிங்கிறது ஒரு பண்பை குறிக்கிறது, நன்மை தீமை. அப்போ அது பண்பு பெயர், குணப்பெயர். பிறப்பு என்பது தொழிலை குறிக்கிறது, பிறத்தல் அப்படிங்கிறது. அப்போ அது தொழில் பெயரை எடுத்துக்கணும். கை அப்படிங்கிறது சினை, ஒரு உறுப்பு சினை கொடுக்கும். நிலம் அப்படிங்கிறது ஒரு இடம், இடப்பெயர். அப்போ அழிந்தது தீமை குணப்பெயர், அற்றது பிறப்பு தொழிற்பெயர், நல்லது கை சினைப்பெயர், குளிர்ந்தது நிலம் இடப்பெயர். இந்த மாதிரி நாம் வந்து முழுவதுமாக ஒரு கண்டென்ட்டை தெரிஞ்சு வச்சுருந்தோம்னா வினாக்கள் எப்படி வந்தாலும் நம்ம பதிலளிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய தேர்வை எதிர்கொள்வதற்கு நீங்கள் அனைத்தையும் தெரிந்து வைத்து படியுங்கள். முக்கியமாக நம்மளுடைய பாடத்திட்டம் என்பது கருத்தில் எடுத்துக்கணும். அதே போல் தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனை அழுத்தி நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான குறிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுக்காக எங்களுடைய தென்பரை இலவச பயிற்சி மையமானது தேவையான பாடப்பொருள் குறித்து உங்களுக்கு காணொலிகளை வழங்கி கொண்டிருக்கும். நன்றி.